அனைவருக்கும் வணக்கம். 24 கொலைகளை பண்ணியதே கர்நாடகாவினுடைய முதலமைச்சர் சித்தாராமையா அப்படின்னு சொல்லி தர்மஸ்தலாவில் சௌஜன்யா வழக்கில் இவ்வளோ நாள் நீதி கிடைக்கணும்னு சொல்லி போராடிட்டு இருந்த மகேஷ் ஷெட்டி அவர்கள் சொல்லியிருப்பது கர்நாடகாவினுடைய சட்டமன்றத்தையே உலுக்கியிருக்கு. நேற்றைய தினம் நடந்த விவாதத்தில் கர்நாடகாவினுடைய ஹோம் மினிஸ்டர் ஜி பரமேஸ்வரா அவர்கள் இந்த மகேஷ் ஷெட்டியை எப்படியாச்சும் கைது பண்றதுக்கு தேவையான எல்லா நடவடிக்கையும் நாங்கள் எடுக்க போறோம்னு சொல்லி பகிரங்கமாக அறிவிச்சிருக்காரு. இதற்கு இடையில ஏற்கனவே 2003ஆம் ஆண்டு காணாமல் போன தர்மஸ்தலா கோவிலுக்கு வந்து மர்மமான முறையில் காணாமல் போன அனன்யா பட்டினுடைய புகைப்படத்தை அவருடைய தாயார் சுஜாதா பட் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. அதற்கு பின்னாடி ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. அது என்னங்கிறத பற்றியும் தர்மஸ்தலா வழக்கில் இந்த குறைந்த காலகட்டத்தில் பல விஷயங்கள் வந்து அரங்கேறி இருக்கு. அது மொத்தமாக என்ன ஏதுங்கிறதையும் அதில் விரிவாக பேசுவோம்.
ಅವರು ಹತ್ಯೆ ಮಾಡಿದ್ದಾರೆ ಅಂತ ಹೇಳುದು ನಾನು ಸಹ. ನಮ್ಮ ಶಾಸಕರು ಹೇಳಿದ ಮೇಲೆ ನಾವು ಯಾಕೆ ಎದುರ್ತೇವೆ? ಸಿದ್ದರಾಮಯ್ಯ ಹತ್ಯೆ ಮಾಡಿದ್ದಾರೆ 100ಕ್ಕೂ 100. ನಮ್ಮ ಶಾಸಕ ಹೇಳಿದ್ದನ್ನು ನಾನು ಹೇಳುದು. ತಕ್ಷಣ ಮುಖ್ಯಮಂತ್ರಿ ಪದವಿಗೆ ರಾಜೀನಾಮೆ ಕೊಡಬೇಕು.
தர்மஸ்தலாவில் கடந்த மாத இறுதியில பரபரப்பாக அந்த தோண்டுதல் பணிகள் வந்து ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட அந்த பீமா என்று சொல்லப்படக்கூடிய துப்புரவு பணியாளர் குறிச்ச அந்த 13 இடங்கள்லையுமே இப்போ தோண்டுதல் பணி முதல் கட்டமாக நிறைவு பெற்றிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா இடத்துலையுமே தோண்டுனதுல 6வது இடத்துலையும் 11வது இடத்துக்கு பக்கத்தில் 11Aன்னு சொல்றாங்க, அந்த இடத்துலையும் மட்டும்தான் இது வரைக்கும் எலும்புக்கூடுகள்லாம் கிடைச்சிருக்கு. இதற்கப்புறம் நாங்கள் தோண்ட போவது இல்லை அப்படின்னு SITயினுடைய அந்த தோண்டுதல் பணியை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க கர்நாடகாவினுடைய கவர்மெண்ட். SIT form பண்ணுறது கர்நாடகா கவர்மெண்ட் தான். ஸோ அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தோண்ட வேண்டாம்னு சொல்லி SITயினுடைய அந்த டிகிங் ப்ராசஸை வந்து ஹால்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்ன ரீசன் அவர்கள் வந்து சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம எடுத்த எலும்புக்கூடுகளினுடைய ஃபாரன்சிக் ரிப்போர்ட் வந்து வந்ததுக்கு அப்புறமா தான் இனிமேல் நம்ம அடுத்த கட்டமான தோண்டுதல் பணியை பண்ணணும்னு சொல்லி ஸ்டாப் பண்ணி வச்சிட்டாங்க. இதில் வந்து மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் கேம் வந்து நடந்துட்டு இருக்கு கர்நாடகாவில். ஒட்டுமொத்த பாஜக எம்எல்ஏக்களும் இந்த தோண்டுதல் பணி, SITயினுடைய விசாரணை, இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக நீங்கள் கைவிடணும், இந்த புனித ஸ்தலத்துக்கு வந்து மிகப்பெரிய அளவில் கெட்ட பேர் வந்து நீங்கள் ஏற்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ப்ரெஷர் கொடுத்து அங்கே ஆளுங்கட்சி இருக்கிறது காங்கிரஸ் தான். ஸோ காங்கிரஸ் தரப்பு வந்து எப்படியாச்சும் இந்த விசாரணையை கைவிட வைக்கணும்னு சொல்லி ரொம்ப கடுமையாக போராடிட்டு இருக்காங்க. சரி, பிஜேபி தரப்பு மட்டும்தான் இதுக்கு எதிராக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. காங்கிரஸ்ல உள்ள பல எம்எல்ஏக்களே வந்து இந்த SITயினுடைய விசாரணையை விரும்பல. அவர்களே வந்து அந்த துப்புரவு பணியாளருக்கு எதிராகவும் இந்த SIT விசாரணைக்கு எதிராகவும் கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல தான் தொடர்ச்சியா தர்மஸ்தலா வழக்குல நீதி கிடைக்கணும்னு சொல்லி போராடிட்டு இருக்கக்கூடிய மகேஷ் ஷெட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இந்துத்துவவாதி, நம்ம ஏற்கனவே அவரை பத்தி பேசியிருக்கோம். அவரை பார்த்தீங்கனாலே முழுக்க தான் ஒரு இந்துத்துவவாதின்னு அவரே வந்து சொல்லிப்பாரு. எனக்கு வந்து மஞ்சுநாதர் மேல மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு, நான் வந்து கடவுள் நம்பிக்கை உள்ளவன்றதையும் அவரே வெளிப்படுத்தி சொல்லிப்பார். ஸோ அவர் வந்து இந்த கோவிலுக்கு வந்து கலங்க வந்துடும், இந்த கோவில் வழக்கை வந்து விசாரிக்க கூடாது அப்படிலாம் அவர் பேசல. அவர் இங்க பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி கிடைக்கணும், குறிப்பா சௌஜன்யாவினுடைய வழக்கு 2012ஆம் ஆண்டு நாடு முழுவதும் பேசப்பட்ட ஒரு வழக்கு, 17 வயது இளம்பெண் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்குல இன்ன வரைக்கும் குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கல.
அதுல எனக்கு நீதி வேணும்னு சொல்லி சௌஜன்யாவினுடைய புகைப்படத்தை அவருடைய வீட்டிலேயே வந்து மாட்டி ஒரு சாமி மாதிரி கும்பிட்டு அந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்கணும்னு சொல்லி போராடிட்டு இருக்கிற ஒரு நபர். அவர் கடந்த 2023ஆம் ஆண்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. கர்நாடக முதலமைச்சர் கிட்டத்தட்ட 24 இந்துத்துவவாதிகளை, இந்துத்துவ ஆக்டிவிஸ்டுகளை வந்து கொலை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி. ஸோ இவர் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹரிஸ் பூஞ்சா அப்படிங்கிற பெல்தங்காடி பகுதியினுடைய எம்எல்ஏ இந்த மாதிரி கர்நாடகா முதலமைச்சர் வந்து திட்டமிட்டபடி கடற்கரையோரம் இருக்கக்கூடிய ஹிந்துத்துவ ஆக்டிவிஸ்டுகளை வந்து கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறார். அதை வந்து முன்மொழிந்து இவரும் சொல்றாரு, இது உண்மையானால் கர்நாடகா முதலமைச்சர் பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் சொல்றாரு. ஸோ இப்படி சொன்ன உடனே அந்த வீடியோவை சட்டமன்றத்திலேயே வந்து இன்னைக்கு வந்து போட்டு காட்டுறாங்க. கிட்டத்தட்ட நடந்து 2 வருஷம் ஆச்சு. ஆனாலும் இப்போ அந்த வீடியோவை எடுத்துட்டு வந்து இவர் பாருங்க முதலமைச்சருக்கு எதிராகவே பேசியிருக்காரு, இவர் ஏன் நீங்க இன்னும் கைது பண்ணாம வச்சிருக்கீங்கன்னு கேட்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாஜகவினுடைய எம்எல்ஏக்கள். பாஜக தரப்புல அசோக் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து இந்த கேள்வி எழுப்புறாரு ஹோம் மினிஸ்டர் கிட்ட, காங்கிரஸ் அரசாங்கத்துக்கிட்ட. எனக்கு புரியவே இல்லை. ஏன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு பிரதிநிதி தான் வந்து சிஎம், அவங்க தான் அங்கே தான் வந்து ஆட்சியில் இருக்கிறாங்க. அப்போ சித்தராமையாவுக்கு வந்து இது மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை ஒருத்தர் முன்வைக்கிறாங்கன்னா அதற்கு எதுக்கு பாஜக எம்எல்ஏக்கள் வந்து கொந்தளிக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு ஆரம்பத்தில் புரியல. அப்புறம் யோசிக்கும் போது தான் தெரியுது, எப்படியாச்சும் இந்த மகேஷ் ஷெட்டியை வந்து கைது பண்ணிடணும். ஏன்னா இவருடைய ஆக்டிவிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தர்மஸ்தலாவுக்கு எதிராக இருக்குது அப்படிங்கிறதுனால இவரை வந்து கைது பண்ணுன்றதுக்காக அந்த பழைய வீடியோவை தோண்டி எடுத்துட்டு வந்து பாருங்க, சித்தராமையாவே வந்து இவர் வந்து கொலை குற்றம் சாட்டுறாரு, ஒரு முதலமைச்சர் இப்படி பேச முடியுமா? உண்மையாகவே பேசலாம், என்ன தப்பு இருக்கு? முதலமைச்சர் வந்து கொலை பண்ணாருன்னு சந்தேகம் இருந்துச்சுன்னா அவர் மேல குற்றம் சாட்டுறதுக்கு எல்லா உரிமையும் அவருக்கு இருக்கு. ஸோ இருந்தாலும் அப்படி பேசிட்டாரு, அவர் வந்து கைது பண்ணுங்க. இதுல வந்து கர்நாடகாவுடைய ஹோம் மினிஸ்டர் பரமேஸ்வரா வேற உள்ள வந்து அவர் மேல ஏற்கனவே 18 வழக்குகள் இருக்கு, அதனால நாங்கள் அவரை வந்து அரெஸ்ட் பண்றதுக்கான நடவடிக்கை எடுக்க போறோம்னு சொல்லி அவரும் சொல்லியிருக்காரு. ஆனா உண்மை என்ன, அந்த 18 வழக்குகளும் என்னென்ன வழக்குகள்னு பார்த்தோம்னா முழுக்க முழுக்க தர்மஸ்தலாவுக்கு எதிராக அவர் போராடிய வழக்குகள், சௌஜன்யாவுக்கு நீதி கிடைக்கணும்னு சொல்லி அவர் போராடிய வழக்குகள் தான் இத்தனை வழக்குகள் 18 அவர் மேலே இருக்கு. ஸோ அதையே ஒரு காரணமாக வச்சு அவர் ஏதோ ஒரு குற்றப்பின்னணி உள்ளவர் போல காட்டி இப்போ அவரை கைது பண்றதுக்கு தேவையான நடவடிக்கைகளும் தீவிரமாக போயிட்டு இருக்கு. கர்நாடகாவில் உள்ள அந்த நியூஸ் சேனல்களுமே பார்த்தீங்கன்னா இவருக்கு எதிரான செய்திகள்லாம் தொடர்ச்சியாக பரப்பிட்டு இருக்காங்க. அவர் பேசும் வீடியோ எங்க கிட்ட கிடைச்சிருச்சு பாருங்க, அந்த வீடியோ நாங்கள் உங்களுக்கு போடுறோம்னு சொல்லி மக்கள் மத்தியிலுமே இவருக்கு எதிரான ஒரு மனநிலையை உருவாக்க பார்க்குறாங்க. ஏற்கனவே SIT வந்து அங்கே தர்மஸ்தலாவில் தோண்டுதல் பணியை நிப்பாட்டி வச்சிருக்கக்கூடிய இந்த சூழல்ல இந்த ஆக்டிவிஸ்டுகள் எல்லாரையுமே ஒட்டுமொத்தமாக காலி பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை செயலாடிட்டு இருக்காங்க. குறிப்பா இனிமேல் தர்மஸ்தலாவை நோக்கி யாரும் இந்த குற்றச்சாட்டை வச்சிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய பொலிட்டிக்கல் கேம் அங்கே வந்து நடந்துட்டு இருக்கு. இன்னொன்று, இது வரைக்கும் தர்மஸ்தலாவில் கிடைச்ச உடல் எச்சங்கள் அப்படிங்கிறது 2 இடத்துல, ஒன்று 6வது இடம், அங்கே 15 எலும்புகள், இன்னொன்று 11A அப்படிங்கிற இடம், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட எலும்புகள். ஆனால் இது எல்லாமே ஒரு ஆணினுடைய எலும்புகள் அப்படின்னு தெரிய வருது. ஒட்டுமொத்த எலும்புகளும் ஆணினுடையது, அங்கே பெண்ணினுடையது இல்லையா அப்படின்னா அது ஃபாரன்சிக் ரிப்போர்ட்ல தான் தெரியும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா முதுகு தண்டா இருக்கட்டும், இல்லை முதல் 6வது இடத்துல கிடைச்ச அந்த விழா எலும்புகளாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஆணினுடையது அப்படிங்கிறது அவங்க பார்க்கும்போதே கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க அந்த ஃபாரன்சிக் ஆஃபீஸர்ஸ் எல்லாமே. அப்போ நிச்சயமா இதுல வந்து ஒரு சாலிடான எவிடன்ஸ் வந்து இங்க பெண்கள் வந்து கற்பழிக்கப்பட்டு கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த 2 இடங்களில் கிடைச்ச எலும்புக்கூடுகள் போதுமா இருக்குமா அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி.
இப்போ இந்த மாதிரி இந்த வழக்கை வந்து எப்படியாச்சும் இந்த ரெண்டு நாங்கள் தோண்டிட்டோம், தோண்டின வரைக்கும் கிடைச்சது எல்லாமே ஆண்கள் எலும்புக்கூடுகள் தான், இவங்க சொல்ற மாதிரி இங்கே ஒரு பகீர் கிளப்பக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கான முகாந்திரம் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த SIT தனிப்படையை வந்து மொட்டு முழுதா அவர்கள் வந்து மூடுறதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. இது ரெண்டு தரப்புலையுமே பார்க்குறாங்க, காங்கிரஸ் தரப்புலையும் பார்க்குறாங்க, பிஜேபி தரப்புலையும் பார்க்குறாங்கன்றது நமக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இப்போ ஆளுங்கட்சிக்கு எதிராக அரசியல் பண்றதுக்கு பாஜக எம்எல்ஏக்களுக்கு இதை விட சிறப்பான அரசியல் இருக்க முடியுது. ஆனாலும் அவர்கள் பண்ணல. இப்போ பார்த்தீங்கன்னா தர்மஸ்தலாவில் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக வந்து மூடி மறைச்சிருக்காங்க, காங்கிரஸ் அரசாங்கம் சரியான நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லி அவர்கள் பிரச்சாரம் பண்ணாங்கன்னா அது ஆளுங்கட்சிக்கு எதிராக போகும். ஆனால் அவர் அப்படி பண்ணல. அவர்கள் பண்றதே இந்த வழக்கை வந்து நீங்க எடுக்காதீங்க, மூடி இருங்க அப்படிங்கிற மாதிரி தர்மஸ்தலா பக்கம் நின்று ஆளுங்கட்சிக்கு எதிராக நீங்களும் வந்து மூடி இருங்க, அந்த SITயே வேண்டாம் அப்படிங்கிற இடத்துல இருந்து போராடுறாங்க. நமக்கு இது என்னன்னே புரியல. இப்போ இந்த சமயத்துல இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அனன்யா பட் 2003ஆம் ஆண்டு தர்மஸ்தலாவுக்கு வந்து மர்மமான முறையில் காணாமல் போய் அவர் உயிரிழந்துட்டாங்க அப்படிங்கிற முடிவுக்கு அவருடைய அம்மா சுஜாதா பட்டே வந்துட்டாங்க. இதுக்கு மேலே என் பொண்ணு நீங்க கண்டுபிடிக்க முடியாது, உயிரோட இல்லை, எனக்கு தெரியும், என் பொண்ணினுடைய அந்த உடல் எச்சங்கள் ஒரு எலும்பு கூடு ஏதாச்சும் ஒரு விஷயம் எனக்கு நீங்கள் கொடுங்க, அதை நான் வச்சு நான் வந்து இறுதி சடங்கு பண்ணிக்கிறேன்ற கோரிக்கையை வச்சு திருப்பி வந்து தட்சிண கன்னடா போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி இப்போ அந்த வழக்கும் போயிட்டு இருக்கு. இப்போது அவருக்கு எதிராக என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உன் பொண்ணுன்னு ஒன்று கிடையவே கிடையாது, அனன்யா பட்டுன்னு ஒரு பொண்ணே கிடையாது, நீ சொல்றது எல்லாமே பொய், உன் பொண்ணுன்னா அதோட ஃபோட்டோவை நீ காட்டு, உன் ப்ரூஃப் நீ காட்டு, உன் பொண்ணை பற்றி இவ்வளோ சொல்றியே, உன் பொண்ணு இருந்ததுக்கான அடையாளம் என்ன இப்படின்னு கேட்கறதையும் தாண்டி அப்படி ஒரு பொண்ணே இல்லைன்னு பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யாரு? இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அரசியல்வாதிகள்னு சொல்லி பாஜக தரப்புலையும் சரி காங்கிரஸ் தரப்புலையும் சரி. ஸோ சுஜாதா பட் வந்து ஒரு அட்வொகேட்டை தனிப்பட்ட முறையில் அவர்களுக்குன்னு வச்சு அந்த வழக்கு சட்ட ரீதியாக வந்து வாதாடிட்டு இருக்காங்க. அவர்களே வந்து ஒடுக்கணும், அவர்களை பேச விடக்கூடாது அப்படின்றதுக்காக இன்னொரு விஷயம் அங்கே போயிட்டு இருக்கு, பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து அனன்யா பட்டுங்கிற ஒரு பொண்ணே கிடையாதுங்க, இது சொல்றது முழுக்க முழுக்க பொய்யுங்கன்னு சொல்லி அந்த அம்மா மேலே இவ்வளோ பெரிய அவதூற பரப்பிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இதுக்கு மேலே நான் வந்து மறைக்கிறதுல வந்து எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோ வெளியிட்டாங்க. ஏன் இத்தனை நாள் அந்த ஃபோட்டோ வெளியிடாமல் இருந்தாங்கன்றதுக்கு ஒரு காரணம் இருக்குது. தன்னோட பெண்ணோட ஒரு மானத்தை வந்து நம்ம காப்பாற்றணும், நம் ஊடகங்கள் முன்னாடி நம்மளுடைய பொண்ணு இந்த மாதிரி வந்து மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டது செய்தியாக தெரியுது, புகைப்படமாக தெரியணுமா அப்படிங்கிற அடிப்படையில் அவர்கள் வந்து இத்தனை நாள் அதை சொல்லாமே வச்சிருந்தாங்க. அதையும் இன்றைக்கு இவர்கள் இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டு வெளிப்படையாக பொது வெளியிலே வந்து ஃபோட்டோ வெளியிட்டாங்க. இதில் இன்னொன்று என்னன்னா, அந்த பெண்ணினுடைய புகைப்படங்கள் ரொம்ப குறைவான அளவில் தான் அவர்கள்ட்ட இருக்கு. காரணம், அவர்கள் அன்னைக்கு சொன்ன விஷயமே என்னன்னா, ஒரு இருட்டு அறையில் மர்மமான முறையில் இவர்களை தாக்கி கோமா ஸ்டேஜுக்கு போக வச்சாங்க இல்லையா, அது பழைய கதை. ஸோ அந்த கோமா ஸ்டேஜுக்கு போனதுக்கு அப்புறமா இவர்களுக்கு கர்நாடகாவிலே ஒரு வீடும் இருக்கு பெங்களூர்ல. ஸோ அந்த வீட்டை வந்து ஒட்டு மொத்தமாக சூறையாடி அங்கிருந்து ஆதாரம் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போ அந்த அனன்யாவினுடைய போட்டோவே கிடைக்கக்கூடாது, அனன்யாவினுடைய எந்த ஆதாரமும் இவங்ககிட்ட இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே இந்த கும்பல் திட்டமிட்டு இதெல்லாம் பண்ணிருக்கு. இப்போ வந்து நீங்க போட்டோ காட்டுங்க, ஆதாரம் இருக்கா, உங்க பொண்ணு இருந்ததுக்கான என்ன ப்ரூஃப் இருக்கு? ஆக்சுவலாக அந்த பொண்ணு இருந்ததுக்கான ப்ரூஃப் அப்படிங்கிறது அவங்க படித்த கல்லூரியிலே வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமா அவர்களோட தரவுகள்லாம் இருக்கும். ஏன்னா அந்த அனன்யா பட் அப்படிங்கிறவங்க மணிப்பாலில் இருக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டியில தான் வந்து படிக்கிறாங்க, மருத்துவம் படிக்கிறாங்க. அப்போ நிச்சயமா அங்கே போய் கேட்டாங்கன்னா அதற்கான ஆதாரங்கள்லாம் கிடைக்கும். இருந்தாலும் நீங்கள் புகைப்படத்தை வெளியிடுங்க, அப்பதான் நாங்கள் நம்புவோம்னு சொல்லி அவர்களே ஃபோர்ஸ் பண்ணி அந்த ஃபோட்டோ வெளியிட வச்சிருக்காங்க. அந்த ஃபோட்டோ நீங்களே பார்த்துருப்பீங்க.
ஸோ இப்படி தான் இந்த வழக்கில் எப்படியாச்சும் இன்வெஸ்டிகேஷனை க்ளோஸ் பண்ணிடணும் அப்படிங்கிற அடிப்படையில் செயல்பட்டு இருக்காங்க. ஒரு பெரிய திட்டம் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த எம்எல்ஏக்கள் பேசுகிறதா இருக்கட்டும், அது பிஜேபி காங்கிரஸ் ரெண்டு பேரும் சேர்த்து தான் சொல்கிறேன், இவர்கள்லாம் பண்ணுறதுங்கிறது அந்த தர்மஸ்தலா கோவிலிருந்து யாரோ ஒருத்தர் சொல்லி கொடுத்து ஒரு தூண்டுதலின் பேரில் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இப்போ அடுத்ததாக இன்னொன்று என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாத கடைசியில் இன்னொரு ஒரு மிகப்பெரிய பேரணி வந்து பண்ண போகிறதா சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்கு எதிராக இனிமேல் யாருமே வந்து எதிர்த்து பேசிடக்கூடாது, இன்னொரு முறை இது மாதிரி இந்த துப்புரவு பணியாளர் மாதிரியோ இல்லை யாராச்சும் ஒருத்தர் முன்னாடி வந்து குற்றச்சாட்டுகள் கூட முன்னிடக்கூடாது அப்படிங்கிற அளவில் அவர்களுக்கெல்லாம் வந்து மிரட்டல் விடுக்கக்கூடிய தோணியில் அந்த கோவிலினுடைய புனிதத்தை நாங்கள் பாதுகாக்க போகிறோம் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு பேரணி வந்து நடத்த இருக்காங்க. இது வந்து வெளிப்படையான ஒரு அச்சுறுத்தல் மாதிரி தான் நமக்கு வந்து தெரியுது. ஏன்னா இந்த வழக்கை வந்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்துமே தவறு செய்தவர்களை தண்டிப்பதற்கு தேவையான அளவிற்கான ஆதாரங்கள் இன்னும் கிடைக்கலையோ அப்படிங்கிற ஒரு அச்சம், ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்குமே நமக்கே இருக்கு. ஏன்னா இதில் இன்னும் பெரிய அளவில் நம்ம நினைச்ச மாதிரியான ஆதாரங்கள் வந்து சிக்கலையே, வெளிப்படையாக ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய ஆதாரங்கள் வந்து நமக்கு கிடைச்சிருக்கணும். அப்பதான் இன்னும் சொல்லப்போனால் இந்த கோவிலுக்கும் அதுக்கு நிறைய சம்மந்தம் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். அப்பதான் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமாக நம்ம நிரூபிக்க முடியும். இருந்தாலும் இது வரைக்கும் அது கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது அந்த ரெண்டாவது இடத்துல எடுத்த 100க்கும் மேற்பட்ட அந்த எலும்புகளில் பெண்ணினுடைய இதுவும் இருக்கலாம்னு சொல்லப்படுது. அது ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டில் தான் தெரியும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டும் ஒரு முறையான சரியான வழியில் வெளியே வருமா, அது ஒரு நீதியை பெற்று தருமா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா ரொம்ப அது டைம் ஆகிட்டே இருக்குது. சொல்லப்போனால் இவர்கள் வந்து அந்த துப்புரவு பணியாளர் பீமா பல இடங்கள் காட்ட ரெடியாக இருக்கார். இன்னுமே நான் இன்னும் ஃபாரஸ்ட் நிறைய இடங்கள் காட்டுறேன். இப்போ நம்ம பார்த்ததெல்லாம் நதிக்கரை ஓரத்தில் இருக்குது. இந்த நதிக்கரை ஓரத்தில் இருக்குது நம்ம புதைச்ச அந்த பிணங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆற்றில் வந்து வெளில வரும்போது அடிச்சுட்டு போகப்பட்டிருக்கு. அதனால தான் எனக்கு வந்து நிறைய பிணங்கள் வந்து கிடைக்கல. இதே நீங்கள் காட்டுக்குள்ளே எனக்கு வந்து நீங்கள் அலோவ் பண்ணுங்க, காடுகளுக்குள்ளே தோன்றதுக்கு எனக்கு நீங்கள் வந்து உரிமை கொடுங்க, அங்கே நான் சில இடங்களை மார்க் பண்ணுறேன். இன்னொன்று, நான் புதைச்ச இடங்களுக்கு மேலே மரங்கள் வந்து வச்சிருக்காங்க. அப்போ அந்த மரங்களை வெட்டினா தான் அது கீழே நம்ம தோண்ட முடியும். ஸோ அதுக்கு எனக்கு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருந்து அனுமதி வாங்கி கொடுங்க அப்படின்னு அவர் சில கோரிக்கைகள்லாம் வைக்கிறார். ஆனால் இது எல்லாத்தையுமே வந்து அப்படியே ஒரு பக்கம் ஷேட் பண்ணிட்டு இப்போ எப்படியாச்சும் இந்த வழக்கை வந்து முடிச்சு வைக்கணும், SIT விசாரணை நிறுத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் எதிர்கட்சிகளும் சரி ஆளும் கட்சியும் சரி சேர்ந்து வேலை பார்க்குறாங்க. ஸோ இங்கே வந்து போராடக்கூடிய மக்கள் கேட்குற விஷயங்கிறது எங்களுக்கு நீதி வாங்கி கொடுங்கன்றாங்க. அவர்கள் தரப்பு SIT தான் தோண்டினாங்களே, ஒன்றும் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை வந்து முடிச்சு வைக்க தான் பார்க்குறாங்க. நிச்சயமாக அனன்யாவுக்கும் சரி, சௌஜன்யாவுக்கும் சரி, வேதவல்லிக்கும் சரி, பத்மலதாவுக்கும் சரி, இங்கே வந்து பல பேருக்கு வந்து நீதி இன்னும் கிடைக்காம இருக்கு. இன்னும் பெயர் சொல்லப்படாத 100க்கும் மேற்பட்ட பெண்களுக்கும் நீதி கிடைக்கணும் அப்படின்னா இவர்கள் எல்லாருக்கும் எதிராக, ஆளுங்கட்சி எதிர்கட்சிக்கெல்லாம் எதிராக மக்கள் தான் வந்து ஒன்று திரண்டு இதில் போராடணும்னு நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. நன்றி.